ஹாய் வணக்கம். இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்குமான முதல் டெஸ்ட் போட்டி கடந்த ஜனவரி இருபத்தஞ்சாம் தேதி ஸ்டார்ட் ஆகி இப்ப பரபரப்பா போய்கிட்டு இருக்கு. இந்த போட்டியில முதல்ல பேட்டிங் செஞ்ச இங்கிலாந்து இருநூத்தி நாற்பத்தி ஆறு ரன்களுக்கு ஆல் அவுட் ஆயிட்டாங்க. இதுக்கப்புறமா களமிறங்கின India ரெண்டாவது நாள் ஆட்ட நேர முடிவுல நானூத்தி இருபத்தோரு ரன்களை குவிச்சு ஏழு விக்கெட்களை இழந்திருந்தாங்க. சோ இதனால India இங்கிலாந்தை விட நூத்தி எழுபத்தஞ்சு ரன்கள் முன்னிலையில இருக்காங்க. இந்த நிலையில டெஸ்ட் கிரிக்கெட்ல சமீப காலமா தடுமாறிட்டு வர சுப்மன் கில் இது வரைக்கும் இருபது போட்டிகள்ல விளையாடி ஆயிரத்தி நாற்பது ரன்களை குவிச்சு முப்பது புள்ளி அஞ்சு ஒன்பதுன்ற சராசரியில தடுமாறிட்டு வராரு. இது மட்டும் இல்லாம ஒரு ஓபனிங் பேட்டரா விளையாடி வந்த அவர் ஜெய்ஸ்வால் வந்ததுக்கு அப்புறமா மூணாவது இடத்துல விளையாடிட்டு வராரு. ஆனா இப்ப சுப்மன் கில் முன்ன மாதிரி விளையாடாததுனால அவர் அணியிலிருந்து நீக்கணும்னு பல பேர் விமர்சிச்சுட்டு வராங்க. இந்த நிலையில இது குறித்து இந்தியாவோட ஜாம்பவானான அனில் கும்ப்ளே என்ன சொல்லிருக்காருன்னா, சுப்மன் கில் நீங்க ஸ்ட்ரைக்கை ரொட்டேட் பண்ணலனா தொடர்ந்து உங்களுக்கு பிரஷர் வளர்ந்துட்டே இருக்கும். சோ இதை அவர் கத்துக்கிட்டே ஆகணும். குறிப்பா ஸ்பின்னர்கள் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய இந்திய மைதானங்கள்ல அவர் மூணாவது இடத்துல வெற்றிகரமா செயல்படணும்னு நினைச்சா ஸ்ட்ரைக்கை தொடர்ந்து ரொட்டேட் செஞ்சுட்டே இருக்கணும். இந்த மேட்ச்ல கூட அவர் அவரோட விக்கெட்டை இழந்துட கூடாதுன்றதுக்காக மட்டுமே நேரம் எடுத்து விளையாடினாரு. சோ நீங்க மூணாவது இடத்துல புஜாரா இல்லைன்னா டிராவிட் மாதிரி அசத்தணும்னு நினைச்சா ஸ்ட்ரைக்கை மாத்தியே ஆகணும். ஸ்பின் பவுலர்ஸ்க்கு எதிராக விளையாடும் போது மெதுவான கைகளோட ரிஸ்ட பயன்படுத்தி விளையாடணும். அவர் கண்டிப்பா அவரோட பேட்டிங்ல இதை சேர்த்தே ஆகணும். சோ இவர் ஸ்ட்ரைக்கை ரொட்டேட் பண்ணி விளையாடினா மூணாவது இடத்துல டிராவிட் மற்றும் புஜாரா மாதிரி கண்டிப்பா வரலான்னு திரு அனில் கும்ப்ளே அவர்கள் தெரிவிச்சிருந்தாரு. இதுக்கு முன்னாடி புஜாராவை கைட்டி விட்டு வருங்காலத்தை கணக்குல கொண்டுதான் சுப்மன் கில்லுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. இருந்தாலும் இப்ப மூணாவது இடத்துல சுப்மன் கில் தடுமாறிட்டு வரது ரசிகர்களுக்கு ஏமாற்றம் அளிச்சிருக்கு. சோ மக்களே, திரு கும்ப்ளே அவர்கள் சுப்மன் கில்லுக்கு கொடுத்த அட்வைஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.